நமஸ்காரம். சர்வகுருப்யோ நமः. வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். எல்லாம் நாம் எடுக்கும் முயற்சி அனைத்தும் பலன் தரும் என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய துளாராசி அன்பர்களே, நண்பர்களே, நம்முடைய இந்த ஆவணி மாதம் குரோதி வருடம் ஆவணி மாதம் 2024 16/8/2024 மாலை 8:20க்கு பூராட நட்சத்திரத்தில் துவாதசி திதியில் சுக்கிர தசையில் பிறக்கக்கூடிய ஆவணி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? எப்படி இருந்தாலுமே அதையெல்லாம் நமக்கு சாதகமாக்கி கொள்ளக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அதுவும் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கார், சூரியனோடு புதனோடு அமைந்திருக்கிறார். அதாவது சிம்மத்தில் இருக்கிறார் சுக்கிரன். துளாராசிக்காரர்களுக்கு சிம்மம் லாபஸ்தானாதிபதி. அந்த சிம்மத்தில் சூரியன் புதன், அதை அந்த 11ஆம் வீட்டை சனியும் பார்க்கிறார். நம்முடைய 12ஆம் வீட்டை குரு செவ்வாய் பார்ப்பதனால், குரு பார்ப்பதனால நமக்கு மெயினாக கொஞ்சம் சில சில சந்தர்ப்பங்களில் சில சில செலவினங்கள் அதிகமாக இருக்கலாம். அதை நாம் சில சந்தர்ப்பங்களில் கொஞ்சம் பிளான் பண்ணினோம்னா நல்லாயிருக்கும். சார் எப்படி சார் பிளான் பண்ணுறது, தலைவலி வர்றதுன்னா அதை பிளான் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறது எனக்கு புரியுறது. நான் அந்த மாதிரி செலவுகளை சொல்ல வரல. இப்போ வீடு மாற்றணும் அப்படின்னா வரக்கூடிய செலவுகள், அல்லது நம்ம வண்டி எடுத்துன்னு போகிறோம், கையில் எதற்கும் ஒரு 100 ரூபா 200 ரூபா கையிலேயே எடுத்துன்னு போகிறது, அந்த நமக்கு கெட்டதை நினைக்கணும்னு அவசியம் கிடையாது. இருந்தாலும் ஒரு டயர் பஞ்சர் ஆகுதுன்னா அதுக்காக செலவினங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பிளானிங் நம்ம செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் இருப்பவர்களுக்கு இரண்டாம் வீட்டில் செவ்வாய், அந்த செவ்வாய் நமக்கு அஷ்டமத்தில் இருந்தாலுமே குரு செவ்வாயினுடைய பார்வை இரண்டாம் வீட்டிற்கு இருக்கு. நான்காம் வீட்டுக்குடையவன் 4க்கும் 5க்கும் உடையவனான சனி ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார், தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறார். இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது நமக்கு அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ரியல் எஸ்டேட் தொழில், அதாவது விவசாயம், நிலம், நீர் சம்பந்தப்பட்ட லாபத்தை தரக்கூடியதாகத்தான் நமக்கு அமைந்திருக்கிறது. சிறு சிறு அதாவது லோன் வாங்குறது அப்படிங்கிற லாபமா நஷ்டமா சார் அப்படின்னா, அந்த லோன் நாம் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்திக்கிறோம் அல்லது வீடு வாங்குறோம் அப்படின்னா அது லாபம். அதே லோன் நமக்கு வந்து பின்னாடி திருப்ப கட்டணும், ரெண்டு பங்காக கட்டணும் அப்படிங்கன்னா அது நஷ்டம். அதனால நீங்கள் தான் அதை முடிவு பண்ணிக்கணும். லாபத்திற்கு நஷ்டம் அல்லது நஷ்டத்தில் ஏற்படக்கூடிய லாபம் அப்படின்னு நாம் நினச்சிட்டோம்னா, அதாவது நாம் பார்க்குற பார்வையில் தான் சார் இருக்குது, அதை நாம் எப்படி யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற பொறுத்து தான் இருக்குது. அதே மாதிரி தான் சின்ன சின்ன மருத்துவ செலவுகளும், மருத்துவ செலவுகள் வரும். நம்ம முன்னாடியே எடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா, காப்பீடு எடுத்து வச்சுருந்தோம்னா ரொம்ப நல்லது. ஏன்னா காப்பீடு மிக மிக அவசியம். அதே மாதிரி ரொம்ப ஷேர்ஸில் போடுறவங்க ரொம்ப யோசித்து ரொம்ப பிளான் பண்ணி ஷேர்ஸில் போடுங்க, அவசரப்பட்டு போட வேண்டாம். அதே மாதிரி யாரையாவது போய் பெரிய மனிதர்களை சந்திப்பது, ஒரு பெரிய அதாவது மடாதிபதிகளையோ ஒரு அரசியல்வாதியோ ஆன்மீகவாதி அரசியல்வாதி இவர்களை சந்திப்பது என்பது மிக மிக நமக்கு நல்லது தரக்கூடிய. ஒரு டிரான்ஸ்ஃபருக்கு அப்படின்னா அரசியல்வாதிகிட்ட போகிறோம், நமக்கு ஏற்றம் தரணும் அப்படின்னா ஆன்மீகவாதிகிட்ட போகிறோம். அதையெல்லாம் நாம் நன்மையை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. ஆனால் கொஞ்சம் சிந்தித்து செயல்படக்கூடியது நமக்கு நல்லது. அதே மாதிரி சின்ன திரை பெரிய துறையில் இருக்கக்கூடியவர்கள், அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடியவர்கள் சிறிது கொஞ்சம் முயற்சி அதிகமாக எடுக்கணும். கொஞ்சம் தள்ளி போட்டாலும் நல்லது. வேற சைட் பிஸ்னஸாக அதை வச்சுக்கிறது நல்லது. அல்லது நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் 2 தரம் எடுத்தோம் 3 தரம் எடுத்தோம்னா அதுக்கு மல்டிப்ளை ஆகும். 6 தரம் 5 தரம் திரும்ப திரும்ப செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நமக்கு ஏற்படக்கூடியது இந்த மாதம், இந்த ஆவணி மாதம் நமக்கு. சார் கரெக்டாக என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, நமக்கு உழைப்பு அதிகமாக தேவைப்படக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. உட்கார்ந்த இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறாங்கல்ல, இந்த துணிக்கடை பிஸ்னஸ், நகைக்கடை பிஸ்னஸ், அவங்களுக்கெல்லாம் நல்ல ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது இந்த மாதம். மூமெண்ட்டில் இருக்கக்கூடியது, அதாவது ஹோல்சேல் ரீட்டைல் மூமெண்ட்டில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு சிறு சிறு லாபத்தில் குறைவாக வரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. வெளிநாடு செல்பவர்களுக்கு 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு நல்லதொரு பலனை தருவதாக, 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி நம்முடைய 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குருவை ராகுவினுடைய பார்வை இருக்கு, நம்முடைய 7ஆம் வீட்டை சனியனுடைய பார்வை இருக்கு. இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது வெளிநாடு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள், விசா அப்ளிகேஷன் அல்லது அதற்கான எந்த ஒரு முயற்சியை நாம் எடுத்தோமையானால் அந்த முயற்சியை நமக்கு துளாராசிக்காரர்களுக்கு பலன் தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அதுலேயும் சித்திரை சுவாதி விசாகத்திலே சுவாதி விசாகக்காரர்களுக்கு நல்லதொரு மேன்மையை தரக்கூடியதாக இந்த இருக்கக்கூடிய ஆவணி மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. ஒன்றே ஒன்று, எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் நம்முடைய தெய்வம்னு ஒன்று வணங்கி வரோம்ல, அது நல்லதோ கெட்டதோ நாம் வணங்கக்கூடிய தெய்வம் தான் நமக்கு வழிகாட்டி. நாம் நினைச்சு நம்ம பிறக்கலை, ஏதோ ஒன்று, அதனால தான் நாம் பிறந்தோம். அதை நாம் வழிபட வேண்டும். தாய் தந்தையை வழிபடுதல், நம்முடைய மூதாதையர்களை வழிபடுதல், அவர்களை நினைத்தல், இதையெல்லாம் நமக்கு மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதுவும் எஸ்பெஷலி வெள்ளிக்கிழமைகளில் ஈவினிங் 7 to 8 கோவிலுக்கு சென்று நம்முடைய இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடியது, அது முருகனாக இருக்கலாம், விநாயகராக இருக்கலாம், ராமனாக இருக்கலாம், அம்பாளாக இருக்கலாம், வணங்கி வருதல். எவ்வரி வெள்ளிக்கிழமை ஈவினிங் 7 to 8 சென்று வணங்கி வருதல் என்பது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கா, அடுத்தது 12க்கு வந்தாலுமே செலவினங்களுக்கு அவன் வழி செய்வான். செலவினங்களுக்கு வரக்கூடிய தொகையை நமக்கு வாங்கி கொடுக்கக்கூடியவனும் அவன்தான். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.